எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் அமாவாசை வைகாசி அமாவாசைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இந்த வைகாசி அமாவாசையில் நம்ம என்னென்ன செய்யலாம் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு எந்த நேரத்தில் சென்று வழிபட்டால் அவரோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைகாசி அமாவாசையானது மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. அமாவாசை திதியானது மே இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்பது மணி வரைக்கும் இந்த திதியானது இருக்குங்க. இந்த அமாவாசை சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை மற்றும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதுதான் இன்னும் மேலும் சிறப்புக்குரியதான ஒரு விஷயம்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. குடும்ப நலனுக்காக சிறப்பு பூஜைகளும் செய்யலாம் போன்ற ஆன்மீக செயல்கள் பாவ நிவாரணத்திற்கும் தெய்வ அனுகிரகத்திற்கும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முன்னோர்களை நினைத்து செய்யும் வழிபாடுகள் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையும் மேலும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளானது மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. இந்த நாள் அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு செல்லும்போது பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் படித்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்டி வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. தெய்வங்கள்லேயே மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம்னு சொல்லப்படுதுங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட ஒரு புண்ணிய ஆத்மாக்கள்னு சொல்லப்படுதுங்க. அந்த புனித ஆத்மாக்கள் தங்களோட குலத்தினை சார்ந்தவங்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்ததாகவும் சொல்லப்படுது. எனவே தான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் நம்ம அழைக்கப்படுறோம். ஒருவரோட குலம் ஆள் போல் தழைத்து அருகு போல வேரூன்ற வேணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க.
குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்காதுங்க. குலதெய்வத்தோட அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை அப்படின்னா ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தால் கூட, ஆலயங்களுக்கு சென்றால் கூட எதிர்பார்த்த பலன் தருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான ஒரு நிலைன்னு தான் சொல்ல முடியும். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தர் ஒழுங்காக செய்து கொண்டு வராங்களோ அவங்கள எந்த கிரகமுமே ஒன்றும் செய்து விட முடியாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குதுன்னே சொல்லப்படுதுங்க. குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் என்று சொல்லப்படுது. காரணம், ஒவ்வொருவரோட குலதெய்வம் மட்டுமே அவங்களுக்கு அதிகமான பல நன்மைகளையும் செய்யும். வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினா கூட குலதெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் என்பது பல ஆன்மீக வழிகளில் முயற்சி செய்து பார்த்து சொல்லும் ஒரு மகான்களின் உண்மையாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடுறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி அமாவாசையில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் அவங்களுடைய படத்தை வீட்டில் வைத்து தூப தீப ஆர்த்தி காண்பித்து வழிபடுவதும் குலதெய்வ சாபத்தை தோஷத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசையில் உணவேதும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அமாவாசை விரதம் இருக்க சிறந்த நாளாக சொல்லப்படுவது அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது என்பது விசேஷ சக்திகளை நமக்கு கொடுக்குங்க. இது உங்களிடம் இருக்கும் கெட்ட சக்திகளை விலக்கி ஓட செய்யறதுக்கு ஒரு உரியதாகவும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் விரதம் இருக்க நினைக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்க என்று யாராக இருந்தாலும் சரிங்க, புலால் உணவை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி அசைவ உணவுகளை அமாவாசை தினத்தில் சாப்பிடக்கூடாத ஒரு பொருட்கள்னு சொல்லப்படுதுங்க. குலதெய்வ அருள் பெறவும் அமாவாசை நாள்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லதுங்க. வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அமாவாசை நாளில் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதும் ஒலிக்க விடுவதும் ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் முன்னோர்களோட ஆசி பெறுவது, குலதெய்வத்தை வணங்குதல், அது மட்டும் தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதனாலும் வீட்டில் இருக்கும் தரித்திர நிலை அனைத்துமே நீங்கும். திருமண தாமதம், ஏழ்மை அனைத்துமே விலகி உங்களோட அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எந்த ஒரு குடும்பம் குலதெய்வத்தோட அருளாசியை முழுமையாக பெற்றிருக்கிறதோ அந்த குடும்பத்தோட குலமானது தழைத்து செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழும் அப்படிங்கிறது நாம் அறி எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம்னு சொல்லப்படுது. நம்மளுடைய வாழ்வை வளமாக்கும் குலதெய்வத்தை வேண்டி அமாவாசை தினத்தில் சில பரிகாரங்களை நம்ம செஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க.
செல்வ வளத்தை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்கலாங்க. பொதுவாகவே கோவில்களில் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு அந்த தெய்வத்திற்கு அலங்காரம் செய்ய தொடங்கும் போது சிரசு காணிக்கை என்று ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த தெய்வத்தினுடைய தலையில் வைப்பாங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்கு அப்படி வைக்கும் சிரசு காணிக்கையை உங்களால் பெற முடியும் அப்படின்னா உங்களோட குலதெய்வ கோயிலில் இருந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கிவிட்டு எடுத்து கொண்டு வரலாம் நீங்கள் வீட்டுக்கு. எல்லோருடைய குலதெய்வ கோயிலிலும் இப்படி சிரசு காணிக்கை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிவிட முடியாது. குலதெய்வ கோயிலில் இருந்து இந்த காணிக்கையை பெற முடியாதவங்க வெற்றிலை, பாக்கு, பூ, பழத்தோடு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து குலதெய்வ கோயிலில் அர்ச்சனை செய்து அந்த நாணயத்தை எடுத்து நம்மளுடைய வீட்டிற்கு வர வேணும். செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பிரார்த்தனை செஞ்சுட்டு குலதெய்வ கோயிலில் வைத்து விடுங்க. உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகும் சந்தர்ப்பம் அமையவில்லை, வருடத்திற்கு ஒரு முறை தான் செல்ல முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்கள் வசிக்கும் இடம் குலதெய்வ கோயில் இருக்கும் இடத்திலிருந்து தூரமான பகுதியில் வசிக்கிறீங்க அப்படின்னாலும் கூட கவலை வேண்டாங்க. வெத்திலை, பாக்கு, பூ, பழத்தோடு ஒரு ரூபாய் நாணயத்தை பூஜை அறையில் நீங்கள் வச்சு குலதெய்வத்தோட நாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அந்த நாணயத்தை எடுத்து பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து தான் பரிகாரமே சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக குலதெய்வத்தின் அருளானது நிறைந்த இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டிற்கு எடுத்து வந்து அமாவாசை தினத்தன்னைக்கு உங்களோட வீட்டு பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தை வேண்டி பூஜை செய்து சுத்தமான வெத்திலையில் அந்த நாணயத்தை வைத்து மடித்து நூல் போட்டு கட்டி உங்களோட வீட்டு பீரோவில் அல்லது பணம் வைக்கும் பெட்டியில் நீங்கள் வைக்கலாங்க. முடிஞ்சால் அமாவாசை தினத்தன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கி வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதும் மேலும் சிறப்பு உங்களுக்கு தேடி வருங்க. முடியலை அப்படிங்கிறவங்க நாணயத்தை முன்கூட்டியே வாங்கி வீட்டில் பத்திரப்படுத்தி வைத்து அமாவாசை தினத்தன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அமாவாசை தினத்தன்னைக்கு மட்டும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் வெற்றிலையில் மடிக்கப்பட்டு உங்களோட பணப்பெட்டியில் இருக்க வேணுங்க. அடுத்த நாளானது அந்த வெற்றிலையில் இருந்து ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து விடலாம். வெற்றிலையை தூக்கி கால்படாத இடத்துல நீங்கள் போட்டு விடலாங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களோட பணப்பெட்டியிலேயே பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளலாம். ஒவ்வொரு அமாவாசைக்குமே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வெற்றிலையில் மடித்து பணப்பெட்டியில் வைத்து கொள்வது சிறப்புன்னு சொல்லப்படுதுங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு பல பேரும் நினைப்பீங்க. உங்களுடைய வீட்டில் பணம் சேராமல் இருப்பதற்கும் கண்ணுக்கு தெரியாத காரணம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த காரணத்தை தகர்த்தெறிய தெரியக்கூடிய சக்தி இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு இருக்குன்னே சொல்லலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு வெற்றிலையை தரும் வெற்றிலையும் சேரும்போது அதனுடைய பலனானது இரட்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த பூஜையை அமாவாசை தினத்தில் நமக்கு கெடு பலன்களை தரும் ராகுவின் அம்சம் குறைவாக இருக்கிறதுனால அன்றைய தினமானது பரிகாரத்தை நம்ம செய்கிறதுனால அதனுடைய பலனானது இரட்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய பலன்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் அமாவாசை தினத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. உங்களுடைய வீட்டில் பணம் சேராமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு சில காரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கிறதுக்கும் என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் மாதம் மாதமே குலதெய்வ கோயிலுக்கு சென்று அவரோட அருளை பெற்று வருவீங்களா அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய குலதெய்வத்தினை பதிவிடுங்க. All views, thank you.